அழகா மெழுகுருக்கி வார்த்தது போல் முதுகுனோட தன்னழகா பொக்கிசம் விரித்தது போல் புசத்தினுட திருவழகா கட்டி கரும்பு போல கனகமணி கையழகா அவரை செயலில ஐந்து விரல் அழகி பைத்தனத்து செயலில அவ பத்து நல்ல விரல் அழகா வஜீரங்கள் பதித்தது பதித்ததை போல் அவ வாய்த்த பத்து நகமழ நகமழகா
ஓ ஓ நகமழகா ஓ
வச்சிரங்கள் பதித்தது போல்
தேவோ நகமழகா
ஐயாளிலை செயலில அவளுடைய வயரழகா சித்துடுக்கு கடைந்தது சேலை கட்டும் இடையழகா இளவாளந்தண்டு போலே காலு ரெண்டும் தன்னழகி ஆமவோடு செயலில ஆமவோடு செயலில அரும மக பாதரண்டும்
அகோ ஓ ஆ ஏ ஆ மோகினிக்கு ஏ பாதரண்டோ ஆமவோடு செய்யலில அவளுடைய
அவ பொட்டுட்டு மையெழுதி என் பெருமாள் மோகினிக்கு புருவங்களும் மைத்தீட்டி சம்மங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி பூச்சூடி பாரிஜாத மலரணிந்து எம்பெருமாள் மோகினியா தன்னழகு காணா காணாதென்று தங்க நகைகளை பூட்டு
ஏ ஓ ஏ ஆ ஏ ஆ ஏ ஓ தா மோகினியா ஏ ஆ காணாதே என்றையா போட்டோ வாழா.
என் பெருமாள் நவநீத கண்ணன் தன்னுடைய அழகு காணாது என்று
அந்த அரக்கனை வதம் முடிக்கணும்னு சொன்னா
தங்க நகைகளால் அலங்கரிக்கின்றார்.
ஆமையா
ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள்
என்று சொல்வார்களே உலகத்துல.
என் பெருமாள் கோபால கண்ணே
மாயவன் கோவாத கண்ணபெருமான்
சம்மங்கிரி என்னை இதேத்து தலைவாறு சடைகள்
சடைகள் பின்னே
சட்டையில் சடக்குச்சி சடநாகம் சடப்பிள்ளி ராக்கோடியா
ராக்கோடியா தாளாம்பூவா
காதுக்கு கம்மல்களாம் கல்பதித்த ஜிமிக்கி
சிமிக்கிகளா
குருட்டு தட்டு செவிட்டு தட்டு கொன்ன பூ தட்டும்
பூ தட்டு விட்டா
கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை கெடிகார சங்கி
கெடியார சங்கிலியா
அவ கச்சப்பர மாலைகளா
கச்ச பரமாலைகளா
அலங்கார தாயத்துடன் அவ கையேதியிலே அவள் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு பட்டன
அலங்கார தாயத்துடன் பட்டண காப்பு விட்டா
மோட்டார் நல்ல வளையலிட்டா
மோட்டாரு வளையல் விட்டா
ஐந்து நல்ல விரல்களுக்கும் ஐவரண மோதிரங்கள்
மோதிரமோ
பத்து நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த மோதிரமா அவ காலில் மிஞ்சி பிஞ்சி மின்தாங்கி பின்தாங்கி
பாம்பதித்தா மோதிரமா மிந்தாங்கி பிந்தாங்கி
கட்டுவமா பூடிகளா அவ இழுத்து சங்கிலி மாட்டினா
தேவமா ஓடிகளா இழுத்து சங்கல மாட்டினா
இஸ்கோலாணி பூட்டினா
இதுக்கோலாணி போட்டினா
இத்தாள பொழி கொத்து சரப்பொழி ஏத்த சந்தன காப்பு
நான் காப்பு விட்டா ஏத்த சந்தன காப்பு விட்டா
அவ இடுப்பில் ஒட்டியாம் சிகப்பு.
எடுப்புலட்டியா சிவப்பா
இது யாரு செய்த வேலை?
ஏறு செய்த வேலை
மதுரை தட்டார் செய்த வேலை.
தட்டார் செய்த வேலை
ஐயா மதுரை ரத்தின புதுக்கள் வேலை மாளாது சொல்ல மீளாது.
ஆவிலாதே
இது மதுரை ரத்தின புதுக்கள் வேலை மாளாது சொல்ல மீளாது.
மதுரை ரத்னா ஓ
அவ தாலி தவற பீலி முதல்
மோதுலியா
அந்த மோகினியா
ஐயா மொகிலியா
தங்கத்தாலே அலங்கரித்து அப்படியே
அலங்கரித்தா வேலை முதல்
அப்படி அலங்காரம் செய்து கொண்டு அரக்க வருங்காட்டுக்குள்ள ஆயனங்க வாராளே.
டேயா லா ஏ ஆ
பெண்ணை கண்டு மறந்தானே, பெண்ணை கண்டு மதிமயங்கி தன்னையை மறந்துட்டானே.
ஓ ஆ ஏ ஆ ஆ
மது குடித்த வண்டு போலே வல்லரக்கஞ்சொலருதானே.
ஏ ஆ ஓ ஆ
பெண்ணென்று நினைத்தானே
ஏ ஆ
எம் பெருமாளா நினைக்கலைய, மங்கையா நினைத்தானே, மாயவனா நினைக்கலைய, கண்ணி என்று நினைத்தானே, கண்ணனாக எண்ணலைய.
ஓ ஆ ஏ ஆ ஏ ஓ ஏ
அடியம்மா பெண் கொடிய
ஏ
எங்கிருந்து இங்கு வந்த
வந்தோ யாரு என்ன
ஊரு என்ன, உனக்கு ஊரு என்ன,
பியாரு என்ன
அம்மா நீ ஒத்த வழி
வந்ததென்னோ யா ஊரு அல்ல பேரு அல்ல ஒத்தவளே.
போட் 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 அப்படியே. எம்மா எந்த ஊரு எந்த தேசம், நீ எங்கிருந்து இங்கு வந்த, உள்ளதை உள்ளபடி ஒளியாம சொல்லிடம்மா.
ஓ ஏ ஓ ஆ ரே ஆ
வல்லரக்கன் கேட்ட போது என்னைய வழிமறிக்கிய நீ யாரப்பா?
ஏன் யாரப்பா இருக்கா?
நான் தான் நம்ம பாதாள உலகத்தின் அரசன் பவளக்கண்ணி புருஷன்.
ஆமா,
நான் தான் வல்லரக்க சக்கரவர்த்தி.
இளவரசன் வல்லரக்கல்
ஆண்டவனை கண்ட ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கி வந்தேன் அம்மா.
தோடுவா உனி வரத்தெல்லாம். என்னது இன்னும் ரெண்டு பானை இருக்கா? ஆமா
நான் தான் அம்மா சக்கரவர்த்தி வல்லரக்கன்.
ஆமையா,
ஓ நீதானா?
சீக்கிரம் வைக்க வேண்டியானா?
ஏ அண்ணா வல்லரக்கா,
ஏ அரகா
ஒத்தையில் போற பெண்ணையே ஓடி வந்து
அந்த மாறிக்கவே
உன் மனதில் நினையாதே.
அடடா
ஏ வல்லரக்கா சண்டாளா, உன் உயிருக்கும் ஆவது தான்.
அக்கா லா
ஏ வல்லரக்கா உயிருக்கு ஆவது தான்.
தாண்டா ஆண்டா தன் மலலே
நீ தனிய போகும் பெண்ணையே தாலி போட எண்ணியே தன் மனதில் நினையாதே.
அடா எண்ணவே அகடா கா
வல்லரக்கா ஏ சண்டாளா, உன் தலைக்கும் ஆவது தான். ஏ வல்லரக்கா தலைக்கும் ஆவது தாண்டா.
தாண்டா ராண்டோ தன் மலலே தலைக்கு ஆபத்து தாண்டா.
அப்ப காட்டில் போற பெண்ணையே கழுத்தில் மாலை கனவிலும் நினையாதே வல்லரக்க நான் சொல்லி போட்டேன் உன் கழுத்துக்கு ஆபத்து தான்.
மாலை போடவே ரோதா கா போட்ட
ஏ மல்லரக்கா கழுத்துக்கு ஆபத்து தாண்டா.
தாண்டா ஆண்டோ கனவில் நினையாதடா கழுத்துக்கு கழுத்துக்கு
அண்ணே அண்ணா அண்ணா வல்லரக்கா
வா
அரும மக வார்த்தைகளே
ஏ ஆ
என் வளப்பம் சொன்னேனானா கிழக்கு வெள்ளி விடிஞ்சிரும
நா ஓ
விடி வெள்ளி கால் வீசும் நான் பால் மரத்து கீழே நின்று பாதவத்தி பட்ட கதை சொன்னேனானா பாலெல்லாம் வத்திடுவேன் பால் மரம் முஞ்சாஞ்சிடுவேன் பூ மரத்து கீழே நின்று பொண்ணு பட்ட கதை சொன்னேனா
ஓ ஏ அனா ஓ ஏ என்னோ சொல்லலானோ
பூவெல்லாம் உதிர்ந்துடுமே பூ மரம் முஞ்சாஞ்சிடுமே
ஓ
காய் மரத்து கீழே நின்று கண்ணி நாம் பட்ட கதை சொன்னேனானா காயெல்லாம் உதிர்ந்துடுமே காய்ச்ச மரம் சாஞ்சிடுமே.
ஏ ஆ ஆ ஓ ஆ மே ஆ
நான் வேலி மரபில தான்
தா சுவாலையிலே
வெள்ளரளி சுவாலையில நான் வேம்பா வளர்ந்த மகா வேசடைக்கு ஆளானே.
மாமா ஏ
நான் கள்ளி ஓரத்தில
ஓ
கேளு கேளு வல்லரக்கா நான் கள்ளி மரவில தான் கருங்கள்ளி ஓரத்திலே நான் கரும்பா வளர்ந்த மகா இன்னைக்கு கஷ்டத்துக்கு ஆளானே.
கா ஏ
நான் பிறந்தது மலையாளம், வளர்ந்ததும் மலையாளம். அந்த மலையரசன் என்பவர்க்கு அக்காதங்க எட்டு பேர். அதில் நான் தான் கடைக்குட்டி பிள்ளை.
ஆமா, ஏ நீதான் கடைக்குட்டி பெண்ணோ?
நான் கடைக்குட்டி மகான்னு எங்கள் அப்பா என்னைய கண்ணும் கருத்துமா வளர்த்தார்.
ஆமா,
வேணாலும் கருப்பையானா வீட்டை கேட்டு பாருங்க, நான் கடைக்குட்டி பிள்ளைன்னு என்னை என்னமா வளர்த்தாங்கன்னு.
கடைக்குட்டி பிள்ளை என்று சொல்லி கண்ணும் கருத்துமா வளர்த்து
கிளைகளே வல்லரக்கா வல்ல
வல்லரகா
எனக்கு மூத்தவா ஏழு பேரையும் ஏழு ஊரில் பெரிய பெரிய ஸ்தலத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க.
பெரிய பெரிய மாப்பிள்ளைக்கு கல்யாணம் செய்து கொடுத்து,
பெரிய பெரிய மாப்பிள்ளா தாளக்கார தண்டி இருப்பாங்களா?
அப்படி கிடையாது.
பெரிய ஸ்தலத்தில்
எங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தியா?
கிளைகளே வல்லரக்கா
வல்லரகா
மூத்ததொரு அக்காளை
அக்காள
காசியில் வாழுகின்ற காசி விஸ்வநாதருக்கு
வாழுகின்ற நாதரே கோவா
விசலாட்சியை கொடுத்திருக்கோம்.
குடத்தேரே கோவா
இரண்டாவது அக்காளை அண்ணன் திருவண்ணாமலையதிலே அந்த அண்ணாமலை நாதருக்கு எங்க அக்கா உண்ணாமலையை கொடுத்திருக்கோம்.
அக்காளையா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
மூன்றாவது அக்காளை தான் மதுரை வாழும் சொக்கருக்கு அக்கா மீனாட்சியை கொடுத்திருக்கோம்.
ஏ ஓ ஏ ஆ ரகா
நாலாவது அக்காளை
அக்காளைத்தா
சங்கரங்கோவிலில
கோவிலில
கூலவ சங்கரருக்கு அந்த கோமதியை கொடுத்திருக்கோம்.
சங்கரர்க்கு ஓ ஆ
கேளு கேளு வல்லரக்கா.
ஏ ஆ
ஐந்தாவது அக்காளை தான்
ஆ
அண்ணா வல்லரக்கா அந்த திருநெல்வேலி டவனாதியிலே
ஓ ஆ ஏ ஆ
நெல்லையப்பர் சாஸ்திரிக்கு அக்கா காந்திமதியை கொடுத்திருக்கோம்.
ஏ ஓ ஆ ஓ ஆ
ஆறாவது அக்காளை தான் பாபநாசம் தன்னாதியிலே
ஆமா ஆமையா
பாவநாச பெரியோருக்கு பாத உலகால கொடுத்திருக்கோம்.
கே ஆ ஏ ஓ
ஏழாவது அக்காளை குற்றாலம் தன்னாதியிலே அந்த குற்றாலநாதருக்கு குழல்வாய் மொழியை கொடுத்திருக்கோம்.
ஏ ஆ ஓ ஆ கோ ஓ ஆ
நான் எட்டாவது பிறந்த எந்த பேரோ
பிறந்த மாவா மகிழியா
எங்களோட அரண்மனையில் நான் கடைக்குட்டி மகளை என்று அப்பா கட்டுடனே வளர்த்து வந்தார்.
ஏ
பதினாலு வயதில நம் பக்குவதி பெண்ணாகி பூத்திருந்த நிற புஷ்பவதி அள்ளி மலர் பூத்தது போல் அருமமாக பூத்திருந்த பிச்சி மலர் பூத்தது போல் பெண்கோடியா பூத்திருந்த வான்கரும்பு பூத்தது போல் பணக்கிளியும் பூத்திருந்த அண்ணன் ஆளாகி இருக்கும் போது எங்க அப்பா மலையரசன்
மலையரசன்
மூத்தவா ஏழு பேருக்கும் காலகாலத்தில் கல்யாணம் வந்துடுத.
கல்யாணம் வந்துருச்சு.
கட்டி கொடுத்துட்டோம் கடைக்குட்டி மகளுக்கு இன்னும் ஒரு மாப்பிள்ளை கூட கேட்கலையே என்று வருத்தத்தோட ஒன்று ரெண்டு மாப்பிள்ளை அப்படி கேட்டு வந்தாலும் அக்கம் பக்கம் உள்ளவா என்னைய பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வந்த மாப்பிள்ளைய வழி அனுப்பிடுவா.
கேட்கலையா? ஆமா. வந்தாலும் குசும்பு குண்டாமட்டி சொல்லுவா. ஆமா.
ஒரு நாள் அப்பாக்க என் தகப்பனாகிய மலையரசன்
தன் மலையரசன்
கடைக்குட்டி மகளுக்கு இன்னும் கல்யாண காலம் வரவில்லையே
கைகூடி வலி ஐயா
என்று எங்க அப்பா என்னைய ஏழரைக்கும் கீழே
ஏழரைக்கும் கீழே வைத்து.
ஏழு எட்டு தோழி பெண்களோடு நான் இருந்தேன் அண்ணா.
ஆமா
எங்க அரண்மனையில கைபிடிக்க தோழி உண்டு, எனக்கு கால் பிடிக்க தோழி உண்டு,
ஆமா டேயா உண்டோ
தட்டாங்கள் விளையாட தாசிமார் பெண்கள் உண்டு, வெற்றில சுருள் மடிக
டே அரக்கா டேயா டோ
விதவிதமா பெண்கள் உண்டு.
டேயா வாடோ
ஏழு எட்டு தோழியோடு இருந்த அண்ணா அரண்மனையில் பத்து எட்டு தோழியோடு நான் பைங்கிளியா இருந்தேன் அப்பா.
அயிலே வாடோ ஏ
இப்படியே வருஷம் பன்னிரெண்டும் போயிடுது.
ஆமா.
எங்க அப்பா என் மீது உள்ள மன வருத்தத்தை கொண்டு
தன் வருத்தத்தெல்லாம் கொண்ட போது
ஒரு நாளை பார்க்க ஐம்பத்தஞ்சு ராஜாக்கள் போட்டோவை கொடுத்து இந்த போட்டாவில் எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு சொல்லுனார்.
ஆமையா சொன்னார சொன்னார.
போட்டாவை பார்த்தேன், மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை,
ஆமா. ஆமோ.
மேலே ஒரு சிரங்கு இல்லை. ஆ அது வேர்வை வேக்கும் ஊற தானே செய்யும்.
அதனால அதனால அப்பேற்பட்ட மாப்பிள்ளைலாம் கொண்டு வந்து
அப்போ போட்டாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, போட்டாவில் மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, மாப்பிள்ளைய நேரடியாக பார்க்கணும்னு.
என்ன தோணுச்சு? அழகா இருக்காரு. நான் சொன்ன பாத்தீங்களா?
இப்போ ஒரு வீட்டில் பொண்ணும் போட்டாவோ மாப்பிள்ளை போட்டாவோ கொடுத்தாங்கன்னு வைங்களேன், நேராக பார்க்கணும்னு சொல்லுதாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஏமன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தா
மாப்பிள்ளை கோணிக்கிட்டு இருக்காரா, பொண்ணு கோணிக்கிட்டு இருக்காளா?
ஓனுக்கிட்டலாம் இல்லை, கண்ணும் தெரியாத மாப்பிள்ளையோடு இருந்து காலம் கழிச்சிடலாம், காது கேட்காத மாப்பிள்ளை கூட இருந்து காலம் கழிக்க முடியாது.
அம்மா கழிச்சிடலாம், ஒரு நாள் வாழ முடியாது என்று சொல்வார்கள்.
நான் பையத்தான் பேசுவேன், அவருக்கு ஏற்கனவே காது கேட்காது, என்ன கணக்க
அம்மா அம்மா அப்படின்னு சொல்வார்கள் உலகத்துல. அதான் அப்பேற்பட்ட மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்.
அதனால நான் மாப்பிள்ளைய நேரடியாக பார்க்கணும்னு சொன்னேன் ஐயா.
நான் சொல்ல ஐயா,
மறுநாள் எங்க அப்பா ஐம்பத்தாறு அரசர்களையே வரவழைத்தார்.
கூட்டமும் நாட்டமும் அழைத்து வந்து
என் கல்யாணத்துக்கு ஏகபோகமான பந்தல்,
பந்தெல்லாம் போட்டு
இருபத்தோரு வகைக்கறி எலுமிச்சங்காய் பச்சடி, நாற்பத்தோரு வகைக்கறி நார்த்தங்காய் பச்சடி,
அத்தனையும் அத்தனை இருக்கா.
இத்தனையும் இருக்கும்போது அழைப்பே இல்லாம எங்க மூணாவது மச்சான்
மதுரை சொக்க இருக்கார்லாம்,
மதுரை சொக்கர் இருக்காரு.
அந்த குள்ள மனுஷன்.
கூட்டத்தோட கூட்டமா குள்ள மனுஷன் ஈசானிய மூலையில வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஆமா, மதுரை சொக்க வந்து இருந்துகிட்டார் ஐயா.
ஒரு நெட்டையங்களை நம்பிடலாம், குட்டையங்களை நம்பவே முடியாது. பார்த்து
மதுரை சொக்கனுடைய ஆட்டமும் பாட்டமும்
சொக்கம்லா, அதனால சொக்கி சொக்கி ஆடுதாரு.
ஈசான வந்து அவன் அந்த சொக்கன் வந்து இருந்தார் பத்தியலா.
ஐம்பத்தாறு அரசர்கள் முன்னால நான் மாலையை கையில் எடுத்தேன், பந்தலை சுத்தி சுழட்டி எரிஞ்சேன்.
ஆமா, எடுத்த நான் சுத்தி சுத்தி இருந்து அல்லறக்கா
ஏ அரக்கா, நான் எரிந்த மாலை ஒரு தாத்தா கழுத்துல விழக்கூடாதா?
விழக்கூடாது ஐயா,
ஒரு பண்டாரங்கழுத்துல விழக்கூடாதா?
விழக்கூடாதா
நாலு வீட்டில் எடுத்தாவது என்னை நல்லா காப்பாத்திருப்பார்.
அம்மா.
போயும் போயும் சொக்கங்கழுத்துல சொகுசா விழுந்ததப்பா.
ஆமா ஐயா, என்ன செய்ய,
அப்புறம் என்ன செய்ய, கோட்டையில் பிறந்தாலும் என் தலையில போட்ட விதிதானே கிடைக்கும்.
தப்பாக என்று சொல்வார்கள்.
எங்க அப்பா என்னையே சொக்கருக்கே சுயவரம் செய்து வைத்தார்.
மாலை விட்டு கல்யாணம் செய்து கொடுத்தாரப்பா.
சொக்கனோடு நான் மதுரைக்கு போனேன்.
மதுரைக்கு போனா
எங்க அப்பா எனக்கு ஏழு வண்டி சீதனத்தை கொடுத்தார்.
அந்த மதுரை சொக்கனுக்கு என்ன கொடுத்தாரு?
ஆனையில ஒரு கோடி,
ஒரு கோடி,
ஐயா ஐயா ஆனையில ஒரு கோடி,
ஒரு கோடி,
குதிரையில ஒரு கோடி,
ஒரு கோடி,
ஒட்டகத்தில் ஒரு கோடி,
ஒரு கோடி,
ஊஞ்சலில ஒரு கோடி,
ஒரு கோடி,
தேரில் ஒரு கோடி,
ஒரு கோடி.
யானையில ஒரு கோடி யானை, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்தில் ஒரு கோடி.
ஆமா, ஒரு கோடியான. ஆமா,
ஒரு கோடினா உயிர் உள்ள யானையை வாங்கிட்டு போக முடியுமா?
முடியாது முடியாது.
எனக்கு பிறக்கும் பிள்ளை வச்சு விளையாட யானை பொம்மை புதுசா ஒன்று,
ஆமா, அதனால ஒரு கோடி கொடுத்தார்கள்.
அந்த புதுசுக்கு பேர் தான் கோடின்னு அர்த்தம்.
ஆமா,
இப்படியே எனக்கு ஏழு வண்டி சீதனத்தோடு நான் மதுரைக்கு சென்ற போது
நான் மதுரைக்கு போகும்போது
எங்க மதுரை சொக்கருடைய வாசல் நாலு பக்கமும் ஒன்று போல இருக்கும்.
நாலு பக்கம் கோபுர வாசலும் இருக்கையா.
கீழக்கோட்டை வாசல்ல என்னை நிற்க வைத்து சொக்கன் கோட்டைக்குள்ளே போனார்.
குருவர்கள் கோட்டைக்குள்ள போயிட்டார் சொக்க.
நான் ஆராத்தி எடுக்கத்தான் யாரும் ஆளை கூப்பிடுதாரு போலுக்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆமா,
அங்கிருந்து வந்த என் சக்களத்தி மீனாட்சி,
அந்த சொக்கம் முள்ளாட்டி.
சொக்கனுடைய மனைவி, எவட்டி என் சக்களத்தின்னு என் சடையை பிடிச்சா.
ஆமா, சொக்கம் முள்ளாட்டி முடிய பிடித்து
என் சடையை பிடித்தாள
ஓ
சக்களத்தி மீனாட்சி சந்திக்கு இழுத்தாள,
ஆச்சே இழப்பாளோ
என் முடிய பிடிச்சாள முக்குக்கு இழுத்தாள, அவளை நான் அடிக்க
ஆளோ ஏ
என்னையவும் அவள் அடிக்க, என்ன அவ குடும்பி என் கையில,
ஓ இல
என் குடும்பி அவ கையில.
ஓ
இனிமே இருந்து வாழ முடியுமா?
சக்களத்தி போராட்டம்
சக்களத்தி போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் ஐயா.
தாலியை கலத்தி அங்கனே எரிஞ்சிட்டு தங்க நகையெல்லாம் எங்க அப்பா போட்டது.